இந்த தனி குடித்தனம் கூட்டு குடும்பம் அப்படின்றது வந்து ரொம்ப நாளாக நம்ம எல்லாருடைய மண்டைக்குள்ளும் ஓடிட்டு இருக்கோம். சில பேர் வந்து இதெல்லாம் எதுக்குப்பா நம்ம பேசிக்கிட்டு நமக்கு நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் வந்து அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அதோட வலியும் வேதனையும் தெரியும்னு சொல்லுவாங்க. இது எதுக்காக இன்னைக்கு பேசுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நானும் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கேன். இப்போ நான் பேசக்கூடிய விஷயங்கள்லாம் என்னுடைய தனிப்பட்ட கருத்து அப்படின்றதை நான் பதிவு பண்ணிக்கிறேன். பொதுவாக தனி குடித்தனம் போகணும்னு நினைக்கிறவங்க எல்லாமே இஷ்டப்பட்டு நம்ம போயே ஆகணும் அப்படின்னு பிரியப்பட்டெல்லாம் யாரும் போறதில்ல. அவங்க தனி குடும்பம் தனி குடுத்தனமா போறதுக்கு தள்ளப்படுறாங்க அப்படின்னே சொல்லலாம். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, புதுசாக கல்யாணம் ஆன பையன் வந்து ஒரு அவனுக்குன்னு ஒரு லைஃப் வந்திருக்கு, அவன் ஒய்ஃப் கூட சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறது வந்து சாதாரணமான ஒரு விஷயம் தான். ஆனால் அவங்களுக்கான எந்த பிரவேசியும், அதாவது அவங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கோ இல்லை சண்டை போடுறதுக்கோ திட்டிக்கிறதுக்கோ கூட இடம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து கூட்டு குடும்பத்தில் இருக்கும். அதை வந்து பெரியவங்களாம் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த பொண்ணு வந்துச்சு கல்யாணம் ஆன கொஞ்ச நாள்லயே வந்து அவன் புருஷனுக்கு பிரிச்சு கூட்டிட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. கணவன் மனைவி அப்படின்றது அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து அவங்களுடைய வா வாழ்க்கையை பகிர்ந்து வாழத்தான் அப்படின்றது வந்து நம்மளாம் சில நேரத்துல வந்து தெரிஞ்சுக்கவோ இல்லை புரிஞ்சுக்கவோ மறந்துடுறோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு பையன் தனியா இருக்கிற வரைக்கும் அவனுக்கு வந்து உலகமே வந்து அவன் குடும்பம் மட்டும்தான். அதனால அவன் குடும்பத்தோட ஒன்றா இருக்கான், அது தப்பு கிடையாது. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் அவனை மட்டுமே நம்பி ஒரு பொண்ணு வந்து நம்ம வீட்டுக்கு புதுசா வரா அப்படின்னும் போது அந்த பையனுக்கு தான் அந்த பொண்ணை முழுசா பார்த்துக்கக்கூடிய அத்தனை உரிமையும் கடமையும் இருக்கு. ஸோ கூட்டு குடும்பத்துல அது மிஸ் ஆகுறது அப்படின்னு நான் சொல்ல விரு விரும்பல. புதுசாக ஒரு பொண்ணு வரானும் போது அவங்க வீட்டில் அவங்களுடைய வளர்ப்பு, அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணும்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு அது தப்பா தெரியலாம், இல்லை தப்பா புரிஞ்சுக்கலாம். ஸோ இதனால வந்து ரெண்டு பேருக்குள்ளேயும் வந்து ஈகோ வந்து கிளாஷ் ஆகும். அந்த சண்டை வந்து முத்தும் போது நிறைய மனக்கசப்பும் மன சங்கடமும் வரும்போது அது ஒரு சண்டையா வெடிச்சு தனியா போறதுக்கு முன்னாடியே அந்த பையன் வந்து குடும்பத்தையும் பார்க்கணும், அவளை நம்பி வந்த பொண்ணையும் பார்க்கணும் அப்படின்றனால தனி குடுத்தம் போகணும்னு நினைக்கிற ஒரு சூழ்நிலைக்கு வந்து தள்ளப்படுறான் அப்படின்றது என்னுடைய கருத்து. இன்னொன்று, எடுத்தோடனே எல்லா பையனும் பொண்டாட்டி தனி குடுத்தனம் போகலான்னு சொன்னோடனே வாமா போகலாம் அப்படின்னு யாரும் போக மாட்டான். அவன் யோசிப்பான், நம்ம போனா என்ன பிரச்சனையெல்லாம் வரும், எதையெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு அவன் யோசிச்சு தான் முடிவெடுப்பான். ஆனா அதுக்கு அந்த புதுசாக வரக்கூடிய பொண்ணு வந்து இடம் கொடுக்கறது கிடையாது. உனக்கு எப்போ பார்த்தாலும் உங்க அம்மா தான் முக்கியம், உனக்கு உங்க அப்பா தான் முக்கியம், உன் சொந்த பந்தம் தான் முக்கியம்னு ஒரு ஆணித்தரமான ஒரு அழுத்தத்தை கொடுக்கும்போது அந்த பையனால வேற எதையும் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க லாக் பண்ற ஒரே ஒரு விஷயம், நான் உன்னை நம்பி தானே வந்தேன், இதுதான் நீ என்னை பார்த்துக்கிற லட்சணமா அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போதே அந்த சைடு மாமியார் மாமனார் வந்து லைட்டா ஒரு என்ட்ரி கொடுப்பாங்க. சொல்லுங்க மாப்பிள்ள, உங்களுக்கு என்ன வேணும், நான் இருக்கேன், நீங்க வந்துருங்க அப்படின்னு சொல்லும் போது பையன் என்ன பண்ணுவான், அங்க போய் வாழ்றதுக்கு கொஞ்சம் கௌரவ பிரச்சனைக்காக தனி குடுத்தனம் போறேன் அப்படின்ற ஒரு கட்டாயத்துக்கு தள்ளுறான். இன்னொரு விஷயம், தனி குடுத்தனம் போறதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப சங்கடங்களை வந்து அதாவது அப்பா அம்மாவுக்கும் ஒய்ஃபுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனையை வந்து கொஞ்சம் கேப் கொடுக்கலாம். இன்னொன்று, கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் அவங்க தனியாக இருந்தால் தான் ஒருத்தரை ஒருத்தரை புரிஞ்சுக்கிறதுக்கான நிறைய டைம் கிடைக்கும். கூட்டு குடும்பத்தில் அது மிஸ் ஆகும். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ ஒரு பையன் வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, அவன் ஒய்ஃப் வந்து அவனுக்கு ஆசையாக குலோப் ஜாமுன் செஞ்சு கொடுக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அவன் ஆஃபீஸ்லேருந்து வந்து குளிச்சுட்டு வந்து சாப்பிட்றதுக்குள்ளேயே அந்த குலோப் ஜாமுன் பூரா வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட்ருவாங்க. அப்போது அந்த பொண்ணுக்கும் கஷ்டமா இருக்கும், அந்த பையனுக்கும் கஷ்டமா இருக்கும். இது தனிப்பட்ட வாழ்க்கை எனக்கே நடந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது மாதிரி நிறைய விஷயம் நடக்கும். ஒய்ஃப்க்கு ஆசையாக நான் வாங்கிட்டு வந்து தரணும்னு நினைப்பான், அதை பார்த்தா அங்கே இருக்கிற குழந்தைகள் சாப்பிட்ருவாங்க. அப்போ ஒய்ஃப் வந்துட்டு ஒரு ஒன்று மூஞ்சி தூக்கிட்டு போவான். இவனால வந்து சமாதானமும் படுத்த முடியாம அந்த குழந்தைங்க மேல கோபமும் பட முடியாம இருப்பான். அதே மாதிரி ஒரு திருவிழா இல்லை ஒரு நிகழ்ச்சின்னு வரும்போது நிறைய வேலைகள் இருக்கும். ஈக்குவலாக பிரிச்சுக்கிட்டா பரவாயில்ல, ஏன் உன் மருமக செஞ்சதான் என்ன அப்படின்னு வரவங்க ஒரு கொளுத்தி போட அது கபார்னு பத்தி நெறியும் அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்ச பின்னாடி. இது மாதிரி சின்ன சின்ன சங்கடங்களும் இருக்கு. அது நாளாக நாளாக பெருசாகும். இது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை அவாய்ட் பண்றதுக்கு வந்து அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது ரொம்ப முக்கியம். கணவன் மனைவிக்குள்ள எந்த அளவுக்கு அந்யோன்யம் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கோ அதே அளவுக்கு மருமகளுக்கும் மாமியாருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங், அதாவது அவங்கள புரிதல் வந்து நல்லா இருந்துச்சு அப்படின்னா தனி குடுத்தனும் போக வேண்டிய கட்டாயமே இல்லை அப்படின்றது உண்மை. ஆனா யாருமே இதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. அது சொன்ன சொந்த தம்பி பிள்ளையோ இல்லை அண்ணன் பிள்ளையோ அந்த அம்மா மாமியார் வந்து தன் மகனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருந்தால் கூட மாமியார் மருமகள் அப்படின்னு வந்துட்டா கட்டாயமா அதை வந்து யாராலையும் வந்து ஈடுகட்டவே முடியாது. அதை வந்து ஒரு வேற ஒரு விதமான ஒரு புரிதல், அந்த உறவுக்கான டெஃபினிஷன் மீனிங்லாம் வந்து இன்னும் கண்டுபிடிக்கலன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு ஆரம்பிக்கிற பிரச்சனையால பாதிக்கப்படுறது என்னவோ ஆண்கள் மட்டும்தான். ஸோ தனி கொடுத்தனம் போனாங்க அப்படின்னா அவங்க வந்து நூறு பர்சன்ட் சந்தோஷமா இருப்பாங்கன்னு சொல்ல வரல, அவங்களுக்கும் நிறைய இழப்பு இறப்புகள் இருக்கு. ஆனா குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் தனி குடித்தனம் போகணுன்றதை வந்து புதுசா கல்யாணம் பண்ணவங்க முடிவெடுக்கிறாங்க அப்படின்றது என்னுடைய கருத்து.